அனைவருக்கும் வணக்கம். மோட்சத்துக்கு தூண்டுகோலாக இருப்பவர் கேது பகவான். கெடுப்பதிலேயே ஒரு மன்னவன் என்ற கெட்ட பெயரும் இவருக்கு உண்டு. மாதுர் வழி பாட்டன் வம்சம் எப்படிப்பட்டது, பிற்காலம் கூட எந்த முறையில் தாயார் பற்றிய பரம்பரை செல்வம் என்பதை கேது பகவான் மூலமாக நாம் உணர முடியும். இதை தவிர பாவத் தொழில்களை பாவம் என்று தெரிந்திருந்தும் செய்வோர் பற்றியும், குஷ்டம் போன்ற நோய்கள் எப்படி வருகின்றன, அதை தடுக்க என்ன செய்யலாம் என்பதை பற்றியும் கேதுவே நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறார். மன வலிமை குன்றி போவதற்கு காரணம் கேதுதான். அதனால்தான் தற்கொலை நாட்டில் நிறைய நடக்கின்றன என்ற உண்மையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தொழிலின் அடிப்படையில் வாழ்க்கையை நடத்தி வைப்பவரும் கேது பகவான் தான். அப்படிப்பட்ட கேதுவை பற்றி நாம் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. நமது ஜனனகால ஜாதகத்தில் பதினொன்றாம் பாவத்தை வைத்து தனம், லாபம், மூத்த சகோதரர்கள், நல்ல தீரம், தீர்க்காயுள், இளைய தாரம் முதலியவற்றை பதினொன்றாம் பாவத்திலுள்ள சூரியாதி கிரகங்களால் நாம் அறிந்து கொள்ள முடியும். பதினொன்றாம் பாவத்தில் கேது பகவான் இருந்தால் இது போன்ற ஜாதகர்கள் மிலேச்சர்கள், காட்டுவாசிகள் மித்ருவாக இருப்பர். இவர்களை கொண்டு தொழிலில் ஆதாயம் தேடி வெற்றி பெறலாம். மேலும் கேது பகவானால் உத்தியோகத்தில் செல்வாக்கு ஏற்படும். இடமாற்றம் தனலாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சொந்த வீடு, மனை இவற்றால் கணிசமான பொருளாதார மேன்மை ஏற்படக்கூடும். தெய்வ பக்திக்கு குறைவே இருக்காது. புனித ஸ்தல யாத்திரைகள் அடிக்கடி நிகழும். நினைத்த ஆணையோ பெண்ணையோ மணக்கவும் அவர்களோடு நெடுநாட்கள் குறைவின்றி வாழவும் முடியும். கூட்டுத் தொழிலில் மட்டும் லாபம் கிடைப்பது கடினம். பரம்பரை சொத்துக்களை விற்க வேண்டியது வரும். கடன் இருந்தாலும் தொல்லை இருக்காது. குழந்தைகளால் பெருமை உண்டாகக்கூடும். மேலும் இவர்களுக்கு செல்வ சேமிப்பு உண்டு. நல்ல பல செயல்களை புரிவார்கள். உயர்வான கலை, பேச்சு, கல்வி என எல்லா கோணங்களிலும் புகழடையச் செய்வார். எத்துறையிலும் கவனம் செலுத்தலாம். கேது பகை இடங்களில் இருந்துவிட்டால் ஆண் சந்ததிகள் அல்லல்களுக்கு உள்ளாகும். அத்துடன் நல்ல கிரகநாதர்கள் இணைந்து விட்டால் நீண்ட புகழ் நிலைத்திருக்க உதவி புரிவார். இதற்கு சான்றாக ஒரு சாஸ்திர உண்மை.
பத்மபூஷன் ருக்மணி அருண்டேல் நடனக் கலைஞர். இருபத்தி ஒன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் ஜனனமானார். இருபத்தி ஒன்று இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் மரணமானார். அவர் பிறந்தது மதுரையில். ரிஷபம் லக்கணம், மூன்றில் சந்திரன், ஐந்தில் ராகு, ஒன்பதில் புதன், சனி சுக்கிரன் பத்தில் சூரியன். மாசி மாதம் பிறந்தவர். பதினொன்னில் புதன், குரு கேது மூவரும் இணைந்து நல்ல புகழையும் நிலையாக கொடுத்துள்ளனர். இவர் தியாசபிக்கல் சொசைட்டியை நிறுவியவர் ஆவார். அடையாறு ஆலமரம் போல் நல்ல நூல் நிலையம் நடத்தினதன் மூலம் சாதனைகள். எனவே கிரகநாதர்கள் சீராக அமைந்து கொண்டால் புகழ்பட நாம் வாழலாம் என்பதற்கு இது ஒரு சான்றாகும். மேலும் இதற்கு பரிகாரமாக முருகனுக்கும் விநாயகருக்கும் சந்தனக்காப்பு சாற்றி வருவது மிகவும் நல்லது. இது எந்த கிழமையன்றும் தாராளமாக செய்யலாம். விஷ்ணு சகஸ்கர நாமத்தை ஐந்து வைத்தியர்களை கொண்டு சனிதோறும் ஆறு சனிக்கிழமை பாராயணம் செய்ய சொல்லி கேட்பது மிகவும் நல்லது. திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு விபூதி அபிஷேகம் செய்ய சொல்லி அதை பத்து பேர்களுக்கு தானம் செய்யலாம். அம்பாள் கோயிலுக்கு நூற்றி எட்டு விளக்கேற்றி தைலக்காப்பு அபிஷேகத்தை அம்பாளுக்கு சாற்றி பிரார்த்தனை செய்து கொள்வது மிக பெரிய பரிகாரமாகும். எனவே இந்த பதிவு தங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும் என நான் நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், தங்களது உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.